போன எபிசோடில் வந்து என்னென்னா, முருகர் வந்து Kannan இறந்ததுக்கப்புறமா இந்த பஞ்சபாண்டவர்களெல்லாம் கூப்பிட்டு, ஏன்னா அவங்க வனவாசத்தில் இருக்காங்க, அவங்கள கூப்பிட்டு இந்த மகாபாரத போரை எப்படி நடத்துறது, முடிக்கிறது, அந்த விஷயங்களெல்லாம் வந்து அவர் பேசினார் அப்படின்னு சொன்னீங்க இல்லைங்களா? அது என்ன நடந்துச்சு அப்படின்னு?
அதாவது அவர் சமாதானப்படுத்தி இதை உடனே இந்த பிரச்சனையை முற்றுப்புள்ளி வைக்கணும் தான்.
ம்
ஏன்னா Sivan உம் சொல்லிட்டாரு, Kannan உம் வந்து ரிக்வஸ்ட் பண்ணிட்டு போயிட்டார் சாகும்போது.
ம் ம்
அதனால் இது வந்து பெருசாகக்கூடாது, ஏன்னா இது நம்மளுடைய Sivan உடைய வம்சாவளிகள், சந்திர வம்சத்தினுடைய பிரச்சனை அப்படின்னுக்காக அதை பேசுகிறதுக்கு பங்காளி சண்டை இதை முடிவு வெட்டணும்னு Sivan சொன்னதுனால இமிடியட்டாக கூப்பிட்டு வச்சு பேசுகிறாரு.
ம் பங்காளி சண்டை. ம் ம் ம்
அது வந்து அந்த பீஷ்மர் இருக்கார் இல்லையா, அவர்லாம் அந்த பக்கம் வந்து ஆச்சாரிகள், அந்தணர்களுடைய ஆரியர்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறதுனால, இந்திரனாச்சாரி அந்த ஆச்சாரியெலாம் இருக்கிறதுனால அவங்க வந்து நாங்கள் இதுக்கு ஒத்துக்க மாட்டோம், பஞ்சபாண்டவர்லாம் வந்து அரசர் குடும்பத்தை சேர்ந்தவங்க இல்லை, அவங்கெல்லாம் வந்து குறுக்குழியில் பிறந்தவங்க குந்திக்கு அப்படின்னுறாங்க.
ம் துரோணாச்சாரி, கிருபாச்சாரி. ம் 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 ம்
இது முன்னிருந்து குந்திக்கு குழந்தை இல்லை அப்படின்ற விஷயத்தையே Sivan தான் உள்ளேருந்து பண்ணி விடுறாரு இல்லையா.
ம் ஆமாம்.
Sivan வந்து அவங்களுக்கு வந்து சரி இவனுக்கு குழந்தை எல்லாம் பாண்டுக்கு பண்ணுறாங்க, நாம் வந்து ஏதோ ஒரு வகையில் வந்து அவனுக்கு வந்து அந்த அதை முறியடிக்கணும் அந்த சூழ்ச்சின்னு சொல்லி பண்ணுறாரு.
ம் ம் ம்
ஆனால் அதை அவனுக்கு என்ன சொல்கிறான்னா, இவங்க அரச வம்சமே கிடையாது,
ம் ம்
ஒரு ராயல் பிளட்டே இல்லாதவங்களுக்கு நான் எதுக்கு சொத்து கொடுக்கணும் அப்படின்னு அவங்க சொல்லிட்டு பிடிவாதமாக முடியாதுன்னு சொல்லிடுறாங்க.
ம் ம்
சொல்லிவிட்டு ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறாங்க. யார் நம்ம பஞ்சபாண்டவர்களும் அவங்க அடிச்சுக்கிட்டு ஏகப்பட்ட மக்கள், பொதுமக்களுக்கும் இல்லை பல இடங்கள்லேயும் வந்து நடக்குது.
ம் பாண்டவர்களும் கௌரவர்களும்.
அது இது இப்படி பண்ணி அவங்க சண்டை போட்டுக்கிட்டு பல அது என்னன்னாக்கா பொதுமக்களுக்கு இடைஞ்சலாகவும், விவசாய நிலங்களுக்கு இடைஞ்சலாகவும், கால்நடைகளுக்கு இடைஞ்சலாகவும், இவங்களுடைய ஆடு மாடுகளை கடத்துறது, அவங்க ஏதோ ஒன்று பண்ணுறது இல்லாமல் இருக்குது, இது தப்பு அப்படின்னு உணர்றார்.
ம் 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 ஒரு ஸ்டேபிள் கவர்மெண்ட் இல்லாமல் மக்களுக்கு பிரச்சனை. ம்
அவர் முருகருக்கு வந்து என்ன தெரியும்னா வார் எத்திக்கு தெரியும், வாரும் தெரியும், வார் எத்திக்கும் தெரியும் இல்லையா.
ம் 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 ம்
அவர் உலகம் பூரா பார்த்துட்டு வந்துட்டார், இரண்டு பேர் வாழ்க்கையும் தெரியும் அவருக்கு.
ம் ம்
அது வந்து அப்படி இருக்கிற பட்சத்தில்
ம்
அவர் என்ன பண்ணுறாருன்னா, இவங்கெல்லாம் சண்டை போட்டுவிட்டு தாறுமாறாக இருக்கும் பொழுது உள்ளே போந்து, அதுதான் திருப்பூர்னு சொல்கிறது.
ம்
இவங்க சண்டை போட்டுட்டு இருக்கும்போது ஏதாவது இந்த பஞ்சபாண்டவர்களுடைய மாடுகள் அவங்களுக்கு அடைக்கலம் கொடுத்தவங்க எல்லாரையும் எல்லாருடைய இதுவும் வந்து ப்ராப்பர்ட்டி பூரா அப்போல்லாம் வந்து ஆடு மாடுகள் தான் ப்ராப்பர்ட்டி, ஆயிரக்கணக்கான மாடுகளை எடுத்துக்கிட்டு போயிடுறாங்க.
ம் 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 ஓகே.
உடனே இவர் என்ன பண்ணுறாருன்னா தலையிட்டு அவங்களுக்கு திருப்பூர்ன்றது அதை திருப்புறார்.
ம் ம்
இங்கேருந்து போகிறாங்க, திருப்பி வான்னு சொல்லி இப்படி தாறுமாறாக காட்டுமிராண்டி சண்டையெல்லாம் போடாதீங்க, ஒரு போர் முறைன்னு ஒன்று இருக்குது. நீ அவன் சத்திரியம் இல்லைன்றீங்க, நீ நான் தான் வந்து அரசன்றீங்க, உங்கள் திறமையை ப்ரூவ் பண்ணி வெளியில் பண்ணிக்கங்க, ஆனால் மக்களுக்கு இடைஞ்சல் இருக்கக்கூடாது, அந்த மாதிரி பண்ணுங்க அப்படின்னும் போது நாங்கள் போரிட்டே நாங்கள் பண்ணிக்கிறோன்றாங்க. பஞ்சபாண்டவர்கள் ஏதாவது ஒன்று வாங்கி கொடுத்தா ஓகேன்னு தான் நினைக்கிறாரு. ஆக்சுவலாக இவர் தான் வந்து சொல்லுவாங்க மகாபாரதத்தில் தூது போனார் Kannan, 5 நாடு கேட்டார், அப்புறம் 5 ஊர் கேட்டார் இல்லையா? எது கேட்டால் அவங்க வந்து இல்லை இல்லைன்ட்டாங்கன்னு அவர் சொல்லலை, முருகர் தான் சொன்னார்.
ஓகே,
நீங்கள் கொஞ்சம் கூடுதலான இடத்த கூட வச்சுக்கோங்க, இவங்களுக்கு ஒரு இடத்த கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன சின்ன நாடுகளை கூட இவங்களுக்கு கொடுத்துருங்க, 5 பேரும் பண்ணிக்குவாங்க, நீங்கள் கொஞ்சம் பெரிய இடத்த வச்சுக்கன்னு எவ்வளோ பஞ்சாயத்து பண்ணி பார்த்தாரு. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இந்த பஞ்சாயத்துக்கே ஒத்து வரல.
உக்ரைன் வார் இப்போ நடக்கிற
அது மாதிரி பஞ்சாயத்துக்கே ஒத்து வரல. கரெக்டு. இப்போ உக்ரைன் ரஷ்யா வார் இருக்குல்ல, ஆக்சுவலாக ஒரு காலத்தில் ரஷ்யா கண்ட்ரோலில் இருந்த உக்ரைனு இப்போ கடைசியில் உக்ரைனில் எனக்கு கொஞ்சம் எங்கள் இடத்துல விடுறான்னு ரஷ்யா கேட்குற மாதிரி ஆகி விட்டாங்க. அந்த மாதிரி ஒரு அடாவட்டித்தனம். இந்த அமெரிக்கா யூரோப் என்ன பண்ணுறாங்களோ அதை தான் அன்றைக்கி வந்து இந்த துரியோதனர் கூட்டம் பண்ணுறாங்க. அது துரியோதனன் நல்லவனாக இருக்கலாம், ஆனால் அவன் பின்னாடி அவனை இயக்குறவங்க வந்து ஆரியர்கள். அதனால் அவன் ஒன்றும் பண்ண முடியல. ஆரியர் தான் நீ இருக்கிற யூரோப் தான்.
இந்த வாரம் முடியாமல் வச்சுக்கிட்டாங்க, எங்கள் பஞ்சாயத்து
முடியாமல் பார்த்து முடிய வேணாம் அப்படின்னு வந்துக்கிட்டாங்க. இப்போ இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, முருகர் கூப்பிட்டு சொல்லிட்டாரு, நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கெல்லாம் பண்ணீங்கன்னா அப்புறம் நான் ஏதாவது ஒரு பக்கம் இறங்கி நான் அடிக்க வேண்டியது வந்துடும். நான் இப்போ பொது ஆள், நியூட்ரல், நீங்கள் அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு குறிப்பிட்ட இடம் தரேன், அந்த இடத்துல நீங்கள்லாம் அசம்பிள் ஆகுங்க. அந்த போர் எப்படி இருக்கணும்னா, ஏன்னா இதுக்கு முன்னாடி இவங்க அடிச்சுக்கிறதுல வந்து நிறைய வயசானவங்க, சின்னவங்க, குழந்தைங்க, ஆடு மாடுகள் இதெல்லாம் என்ன பண்ணுச்சு இல்லையா, பயிர்களை போட்டு நசுக்கி அது பண்ணி விவசாய நிலங்கள். ஏன்னா இவர் வந்து பின்னாடி மருத நிலத்தெல்லாம் உருவாக்கி, டேமுகெல்லாம் உருவாக்கி, நீர்ப்பாசனத்தை உருவாக்கி எல்லாம் வரும்போது இவருக்கு இதெல்லாம் வந்து ஒரு பெரிய அந்த அழிவில்லாத போர், முறையான போர் உருவாகணுன்றதில் இவருக்கு
தெற்கு ஸ்டேபிளாக ஆகும்போது வடக்கு பார்த்தீங்கன்னா இந்த
மாதிரி ஒரு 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 அராஜகமான போர் இருக்கக்கூடாது, போரில் கூட ஒரு எத்திக் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் என்ன சொல்கிறாருன்னா, உனக்கு டைம் தரேன், நீங்கள் போங்கன்னு கரெக்டாக அங்கே ஆதிச்சநல்லூரில் ஒரு குறிப்பிட்ட இடத்த சொல்லி, இந்த இடத்துல உங்களுக்கு போர் வந்து குறிப்பிட்ட நாள் தான், இஷ்டத்துக்கும் போர் பண்ணக்கூடாது, அந்த இடத்துல பொதுமக்களுக்கு இடைஞ்சல் கிடையாது, வித் கிரவுண்டு அது இல்லையா,
இது ரோமில் கொலைசியமில் நடக்கும்ல அந்த மாதிரி, வித் ரூல்ஸ்,
அந்த மாதிரி. ஆமாம், வித் ரூல்ஸ். அந்த மாதிரி அந்த இடத்துல வந்து நீங்கள் ரெண்டு பக்கமும் வந்து அணி திரட்டுங்க, உங்களுக்குள்ளே வந்து யார் சப்போர்ட்டர்ஸ் இருக்காங்களோ அவங்கள கூப்பிட்டுக்குங்க.
பப்ளிக்கு, சில்ட்ரனு, பெண்கள் இதெல்லாம் இருக்குது.
இது கரெக்ட். அங்கே வந்து சில்ட்ரன்ஸுக்கு பிரச்சனை இருக்கக்கூடாது, பெண்களுக்கு பிரச்சனை இருக்கக்கூடாது, வயசானவங்களுக்கு பிரச்சனை இருக்கக்கூடாது, அதே மாதிரி வந்து அங்கே வந்து குதிரைன்னா குதிரைக்கு தான் சண்டை போடணும், யானைன்னா யானைக்கு தான் சண்டை போடணும், காலால்னா காலால் தான் சண்டை போடணும்.
எந்த உயிரினம். ம். கேட்டகரி. ம்.
கேட்டகரியெல்லாம் பண்ணி ஒரு முறைப்படுத்தி இது ஒரு ஐநா சபை மாதிரி அவர் கிட்டத்தட்ட இப்படி தான் இருக்கணும், இதுக்கு நீங்கள் தயார்னா நான் பண்ணும், இல்லைன்னா நான் ஒன் சைடு ஆகிடு, யார் ஒத்து வரலையோ உங்களை அடிச்சிடும்னு மிரட்டி விட்டார்.
ம். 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 ம்ஹ்ம்.
வேறு வழி இல்லாமல் அவங்க முருகருக்கு கட்டுப்பட வேண்டிய கட்டாயம், ஏன்னா ஒன் சைடாக போயிடுவார்ல, அதனால் வேறு வழி இல்லாமல் அந்த இடத்துக்கு அவங்க தயாராகிறாங்க.
ம். ம்.
இந்தியா ஊர் வந்து ஆளுங்களை வர வைக்கிறாங்க அவங்க. இதுக்கு ஒரு 4-5 வருஷம் 4 வருஷம் டைம் ஆகுது.
ம். ம்.
இந்த டைமில் முருகர் என்ன பண்ணுறாருன்னா பிரீத்திங் எடுத்துக்கிட்டு தான் சைனாவுக்கு போயிட்டு வந்தார்ல, யூரோப் போயிட்டு வந்தார்ல, இது பூரா செயல்படுத்த ஆரம்பிக்கிறார்.
ம். ம். ஆமா. இந்த நாலேஜ் எல்லாம் இங்க எக்ஸ்பெரிமெண்ட்.
எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிறார். அவர் பிரீத்திங் எடுத்து அவர் ஃப்ரீ பிஸி, ஏன்னா அவருக்கு நிறைய விஷயங்கள்லாம் வந்து இப்போ மைண்டில் ஏறி போச்சு.
ம். இப்போ அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு வரார்.
ஆமாம், இப்போ இவனுங்க பிரச்சனை வந்து அவருக்கு செகண்டரி.
ம். ம்.
தமிழ்நாட்டை நம்பர் 1 ஆகணுன்றது தான் அவருடைய முதல் இது இருக்குது. ரெண்டாவது முதல்ல உருவாக்கி வச்சுருந்தார்.
ம்.
கொஞ்சம் Kannan உள்ள வந்து கொலாப்ஸ் பண்ணிட்டார், அந்த நிர்வாகத்தை கொஞ்சம் கொலாப்ஸ் பண்ணிட்டார் Tamil.
ம். தமிழ் சங்கத்தெல்லாம். ம்.
அதனால் முதல்ல போய் தமிழ் சங்கத்தை திரும்பி ஆரம்பிக்கிறார்.
ம்.
அது என்ன, அது ஒரு சேலஞ்ச் அவருக்கு.
ம்.
தமிழை குறி வச்சு அழிக்கிறீங்களே, தமிழ்நாட்டை மறுபடியும் நான் தமிழனை உருவாக்குறேன்னு உருவாக்கிறாரு.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் என்ன பண்ணாருன்னா தமிழ்ச்சங்கத்தை உருவாக்கி அதை ரன் பண்ண விட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணாருன்னா, இது கபாடபுரத்தில் இல்லையா, தூத்துக்குடி அதே இடத்துல அதே சேலஞ்சு அப்படின்னு வச்சுட்டு இலங்கையை தான் கட்டுக்குள்ளே கொண்டு வந்துடுறாரு.
ம். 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 தூத்துக்குடி. ம். ம்.
அப்புறம் 18 சித்தர்கள் இருக்காங்க இல்லையா, தான் வந்து வெளியூர்லேருந்து கொண்டு வந்த ரோமர், போகர் சைனாலேருந்து கொண்டு வந்தது, கொங்கணர் வந்து இந்த கொங்கா கொண்டனர், அங்கே வந்து கோரக்கர், அகத்தியர்,
ம். ம். மோகர். ம். கோவா கொங்கணர். வடக்குலேருந்து அகத்தியர், இவர் திருமூலர்.
திருமூலர், கோரக்கர், இந்த மாதிரி சில பேர் இருக்காங்க.
ம். கோரக்கர். ம்.
தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க நிறைய முனிவர் இருக்காங்க.
ம்.
வால்மீகியெல்லாம் தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க.
ம்.
இவங்க எல்லாரையும் வால்மீகிலாம் கூட வந்திருக்கிறாரு.
ம்.
எல்லாரையும் சேர்த்து
சொல்லி புலிப்பாணி, மச்சமுனி.
மச்சமுனி அந்த முனி எல்லாம் இருக்காங்க.
ம்.
அதாவது Mahabharatham வந்து ramayanam த்தை எழுதின வால்மீகி இவருடைய 18 சித்தரில் ஒரு ஆள்.
ம். வான்மீகநாதர்.
அதை மறைக்கிறாங்க எல்லாம் இல்லை.
அதான். ம். ஆமாம்.
அப்போ என்னன்னாக்கா இவங்க எல்லாம் ஒன்றாத்தையும் சேர்த்து என்ன பண்ணுறாருன்னா, சேலம் பகுதியில் அந்த இது இருக்கிற சித்தமலை, அந்த சேலத்துக்கு பின்னாடி கொஞ்சம் ஒரு 10 கிலோமீட்டரில் வந்து பார்த்திங்கன்னா சித்தர் மலையா கஞ்சமலை, அங்கே 18 சித்தர்களுக்கான ஒரு இடம் இருக்குது.
ம். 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 கஞ்சமலையா? சித்தர்மலை? ம். ம்.
நான் போயிட்டு வந்தோம் நம்ம. அது அந்த இடத்துல வந்து அசம்பிள் பண்ணி இந்த உலகம் பூரா சுற்றிட்டு வந்த அந்த மெடிசின்ஸுக்கும் Tamil மெடிசின்ஸுக்கும் ரெண்டுக்கும் வந்து இது தொன்மையான மெடிசன், இது கம்பேர் அண்ட் கான்ட்ராஸ்ட் பண்ணி எது எதுக்கு எது எதை பயன்படுத்தலான்னு ஒரு மெடிக்கல் காலேஜ் மாதிரி ஆக்கிட்டார்.
ம். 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 Medical university.
Medical university, பல்கலைக்கழகம்.
பல்கலைக்கழகம்.
அதனால தான் வந்து முருகருடைய கோயில் எங்கெங்கே இருக்குதோ அங்கெல்லாம் ஒரு சித்தர் இருப்பார்.
ம். ம். ஆமாம்.
பழனினா ஒரு சித்தர் இருப்பார், போகர் ஸ்பெஷாலிட்டி.
ஸ்பெஷாலிட்டி மாதிரி. ம்.
ஏன்னா அந்த சயின்டிஸ்ட்டு, இப்போது நாம் வந்து இப்போ அப்துல் கலாம் ஒரு சயின்டிஸ்ட்டு, அவர் தூக்கி ஜனாதிபதி ஆக்குறாங்களே.
ம். ராக்கெட் சயின்ஸ். ம்.
சயின்டிஸ்ட்டுக்கெல்லாம் மரியாதை கொடுக்குற ஒரு காலம் வந்து வந்துடுது இல்லையா?
அறிவு புரட்சி.
அறிவு புரட்சி.
ம்.
இவர் இப்போ முதல்ல வந்து போராளியாக இருந்த Sivan வந்து இப்போ அறிவாளியாக அறிவு புரட்சி செய்ய ஆரம்பிக்கும் பொழுது இது வந்து என்ன பண்ணிட்டாருன்னா, மிகச்சிறந்த அறிவு இல்லைனாக்கா அந்த உலகத்தை ஆள முடியாது, குளோபலாக போக முடியாது அப்படின்னு போட்டு ஒவ்வொரு சித்தர்களும் வந்து டெவலப் பண்ணதுனால தான் அவங்க நன்றி மறக்காமல் முருகருக்கு எல்லா ஊர்லேயும் கோயில் இது வச்சு அந்த சிலையை வச்சு இது பண்ணாங்க.
ம். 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 குளோபலாக போக முடியாது. ம். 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 ம்.
அதனால் முருகர் கோயில் எங்கெல்லாம் இருக்குதோ அங்கெல்லாம் ஒரு சித்தருடைய கோயில்.
அங்கே ஒரு சித்தரை.
ஏன் திருப்பதியில் அதே மாதிரி ஒரு சித்தர் இருக்கார் இல்லையா?
ம். திருவண்ணாமலையில் Sivan உக்கு இடைக்காடர்.
இடைக்காடர் இருக்கார், பழனியில் தான் போகர், அந்த மாதிரி பல இடங்கள்ல எல்லாம் இருக்காங்க.
ம். போகர். ம். ம்.
அதில் பர்டிகுலராக போகர் புன்னாக சித்தர்.
ம். சென்னிமலையில் பின்னாக்கு சித்தர். ம்.
இப்போ வந்து இந்த இடத்துக்கு என்ன பண்ணிட்டாங்கன்னா இங்கே வந்துடும்.
ம். ம். சரி, இது வந்து இந்த மெடிக்கல் போர்டு இதெல்லாம் பண்ணாங்க.
இதெல்லாம் பண்ணார். இப்போ இங்கே ஷிஃப்ட் இல்லை.
இதுக்கு அப்புறம் ஷிஃப்ட் ஆகுது கேபிட்டல். ஆ.
அதுக்கப்புறம் என்ன பண்ணார், பழனியில் வந்து இவரை கூப்பிட்டு போகரை வந்து ரிக்வெஸ்ட் பண்ணுறாரு, இந்த மாதிரி வந்து
ம். ஓகே. ம். ம். துண்டு எடுத்து. ம்.
எடுத்துக்கலாம் பாரு.
ம்.
போகர் என்ன சொன்னார்னா, நான் உங்களுக்கு வந்து நவபாசான சிலை ஒன்று உருவாக்கி உங்கள் வழிபாடுக்கு நான் வரணும்னா அப்படின்னாரு.
ம். ம். ம்.
இல்லை, நான் உயிரோடு இருக்கும்போதே செய்யணுமானா தப்பு இல்லை இல்லையா?
ம். ம்.
ஒரு சாதனை பண்ணவங்களுக்கு
ம்.
எது தப்பு இல்லை, நான் செய்கிறேன் அப்படின்னு அவர் செய்ய ஆரம்பிக்கிறாரு.
ம். ம். ம்.
இதுக்கு உடனே என்ன பண்ணுறாருன்னா, லிங்க வழிபாடு இருக்கு இல்லையா, tamilnadu பூரா இருக்கு இல்லையா, ஏற்கனவே இருக்கு இல்லையா, அந்த லிங்க வழிபாட்டில் வந்து என்ன பண்ணாருன்னா உருவ வழிபாடை இணைக்கிறார்.
ம். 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 ம்.
யார்? முருகர் உருவத்தை.
Sivan உடைய உருவத்தை. ம்.
ஏன்னாக்கா அவர் வந்து இந்த லிங்கத்தை ஊர் பூரா வச்சுட்டு வராரு வெளியூரில்.
ம். வெளியூரில்.
அப்போ எல்லோரும் என்ன நினைக்கிறாங்க, இது என்னங்க, இது வழிபாடா, இது யாருன்னு கேட்குறான், இது யார் இது அப்படின்வான்.
ம். ம். தத்துவம் நல்லா இருக்குது, ஆனால் யார்
வருங்காலத்தில் வந்து இந்த லிங்க வழிபாடை ஒருத்தர் வேற ஒருத்தர் சொந்தம் கொண்டாடுவான்,
அவங்க ஹீரோ போய் தான் கண்டுபிடிச்ச மாதிரி சொல்லுவாங்க.
தான் கண்டுபிடிச்ச மாதிரி அவன் அவன் சொல்ல ஆரம்பிச்சிருவான்.
ம்.
அதனால் உரு வழிபாடும் அரு வழிபாடும் ரெண்டும் இணையணும் அப்படின்றது.
ம். வேற வேற.
பர்டிகுலராக சைனாவில் வந்து உரு வழிபாடு இருக்குது, யூரோப்பில் வந்து உரு வழிபாடு கிடையாது.
ம். ம்.
எங்கள் இப்போ கூட ஜெருசலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு வழிபாடு இருக்காது.
ம்.
அதே எகிப்தில் பார்த்தா ஒரு வழிபாடு ஜெய்ஜாண்டிக்காக உட்காந்துருப்பாங்க, ஏகப்பட்டது இருக்கும்.
ஏகப்பட்டது இருக்கும். ம்.
நான் இப்படி எல்லாத்தையும் ஒத்துட்டு பார்த்து ரெண்டையும் மிங்கிள் பண்ணி என்ன பண்ணுறாருன்னா, லிங்க வழிபாடு எங்கெங்கெல்லாம் இருக்குதோ அதுக்கு பின்னாடி
ம். ம். லிங்கோத்பவர்.
லிங்கோத்பவர் அப்படின்ற ஒரு உருவ வழிபாடு வச்சு இந்த முன்னாடி Sivan ஒருவன் இருப்பார்.
ம். லிங்கத்திலே Sivan உடைய உருவம் இருக்கிற மாதிரி.
அவர் இங்கே லிங்கத்தை வச்சு வழிபடுறமே அந்த Sivan தான் பின்னாடி இருக்கிறவர்.
ம். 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 பிஹைண்ட்லேருந்து யார் இது பண்ணா, இப்போ இந்த பிஹைண்ட் the ம்.
அதனால தான் இப்போ இப்போ நீங்கள் பார்க்கும்போது ஜனங்கிட்ட போய் கேட்டிங்கன்னா லிங்கம்னா என்னையா அப்படின்னு கேள்வி கேட்டிங்கன்னா உடனே Sivan சொல்லிவிடுவான்.
ம். ம்.
இது ஏன் வந்ததுன்னா ரெண்டையும் மிக்ஸ் பண்ணதுனால.
மிக்ஸ் பண்ணதுனா.
மிக்ஸ் பண்ணலன்னா அது ஏதோன்னு சொல்லிடுவான்.
இந்த படம் டைரக்டர் யாருன்னே தெரியாது.
யாருன்னே தெரியாது, டைட்டில் இல்லாமல் போயிடும், உருவம் இல்லாமல் இருக்கிறது ரொம்ப சிக்கலாகிடும்.
ஒரு ம்.
அந்த டைரக்டர் நான் தான் ஏன்டான்னா ஒரு படத்தை எடுத்துகிட்டு இப்பயே பல பேர் வந்து நாம் எடுத்த படத்தை எஸ்.வி.
ஆமாம். ம்.
சேகர் படம் நல்லா இருந்ததுன்னு நம்மகிட்டே ஃபோன் பண்ணுறான்.
ஒரே மாதிரி பேர். ஆமாம்.
வரவேட்டுனா வந்து நல்லா இருந்தது சார், எஸ்.வி. சேகர் தானே நீங்கள் எடுங்க.
நீங்கள் ராம்நாராயணன் எடுத்த படம்லாம் நம்ம இல்லைங்களா?
அதான் அந்த மாதிரிலாம் சில டைமில் இந்த பேர் மாற்றம் குழப்பம்லாம் வந்துடும்.
ம். ம்.
அதை அழகாக அதை பண்ணி ஏதோ பண்ணுறாரு அவர்.
ம்.
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இவர் இந்த வெளி உலகத்தை சுற்றிட்டு வந்ததில் என்னென்னவோ அது அத்தனையும் வந்து செயலில் கொண்டு வந்து சேர்க்கிறார்.
ம். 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 இப்போ அங்கே நகரம் உருவாக்குன மாதிரி இங்கே நகரத்தை வந்து ஷிஃப்ட் பண்ணுறார் இல்லைங்களா? இங்கே சென்னிமலைக்கு வரார்.
இப்போ அவர் என்ன பண்ணுறாருன்னா, முதல்ல வந்து துறையூரில் இருந்தது, அந்த கரூர் பக்கத்தில் இருந்தது,
ம். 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 திருச்சி காவிரியில் இருந்தது.
காவேரியில் இருந்தது. காவேரியிலிருந்து தான் வந்து ஷிப்பெலாம் போக வர மக்கள் போக்குவரத்துக்காக அவர் தான் அந்த செட்டியார்களை உருவாக்கி உலகம் பூரா இது அது என்ன சொல்லணும்னா கடல் போக்குவரத்தை உருவாக்கினார்ல.
ம். ம். வாணிப செட்டி,
அப்போ வரும்போது கரூர் தான் பயன்படுத்தினார்.
கருவூலம், ட்ரெஷரி.
கரூர்.
ம்.
அதனால் கரூரை பயன்படுத்தினார். அங்கே இருக்கிற செட்டியார்கள் தான் நிறைய அவங்களுக்கு பயன்பட்டுருக்காங்க.
ம்.
வணிப செட்டியார் அவங்களாம் இல்லையா பயன்படுத்திருக்காரு.
ம். ம்.
அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாருன்னா, இவருக்கு வந்து வெளிநாட்டில் வந்து என்னென்னத்துக்கெல்லாம் டிமாண்ட் இருக்குன்னு அவர் கண்டுபிடிக்கிறார்.
ம். ம். Best of.
Best of. அவர் ஏற்கனவே தூத்துக்குடியில் வந்து முத்துக்கு அப்படி ஒரு கிராய்க்காங்க.
ம். ஆமாம்.
முத்து வாங்கிறதுக்கு எவ்வளோ காசு கொடுத்தா கூட வாங்கிக்குவானுங்க அவனுக்கு.
ம்.
அப்போ இருந்தது
ஏற்கனவே அதை வந்து ரோம் அளவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணி ஒரு நேம் இருக்குது.
நேம் இருக்குது. அப்போ என்ன பண்ணுறாருன்னா, அந்த மாதிரி கிராய்க்கு உள்ள விஷயத்தை செய்யணும்னு நினைக்கும் பொழுது இவருக்கு வந்து இந்த சென்னிமலையில், அதான் முத்துக்குமார் அவர் பேர்.
பிரபா. ம். ம். முத்துக்குமார்னே பேர் இருக்குது. ம்.
அப்புறம் சென்னிமலை பக்கத்தில் வந்து குறிப்பாக அந்த சென்னிமலைக்கு பின்னாடி இருக்கிற நொய்யல் ஆற்றுல வந்து இந்த மலையில் இருக்கக்கூடிய வெள்ளத்தில் நிறைய அடிச்சுக்கிட்டு வரும்பொழுது கலர் கலர் மணி, கலர் கலர் இது
ம். ம். நொயல் ஆறு. ம். கல். ம். பீட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது ஆமாம், மணிகள்.
கலர் கலர் வந்து இது கற்கள், அது வந்து நவ நவ அதாவது நவக்கற்கள், அது Colourful stones.
கல் கல். ம். ம். கலர்ஃபுல் ஸ்டோன்ஸ். ம்.
இதை என்ன பண்ணுறாருன்னா, அங்கேயே ஒரு சில ஃபேக்ட்ரிஸ்லாம் உருவாக்கி அதை வந்து ஷேப் பண்ணி அதை வந்து மணியாக கோர்த்து இதை வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணால் ஏகப்பட்ட கிராக்கி வருது.
ம். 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 ம்.
அப்போ அவருக்கான கப்பல் வந்து எது வரைக்கும் வரும்?
அது காவேரியில் தான் இருக்குது நொய்யல்.
காவேரியில் துறையூர் வரைக்கும் தான் வந்தது.
ம்.
அதனால் இவர் என்ன பண்ணுறாருன்னா, அந்த போக்குவரத்தை எக்ஸ்டெண்ட் பண்ணுறார்.
ம்.
எக்ஸ்டெண்ட் பண்ணி பெருந்துறைக்கு கொண்டு போகிறார்.
நொய்யல் ஆத்தங்கரையில் ஒரு பெருந்துறை கட்டுறார்.
பெருந்துறைக்கு கொண்டு போகிறார். பெருந்துறையில் போய் அங்கேருந்து இதை எக்ஸ்போர்ட் பண்ணோன்னு இதில் ஏகப்பட்ட வசதி பணம் வருது.
ம். அதனால தான் அங்கே நிறைய இந்த நீங்கள் நம்ம கூட போய் பார்த்தோன்னு சொன்னீங்க. இந்த நிறைய நங்கூரம், பெரிய பெரிய கப்பலோட நங்கூரம்லாம் நையோலாத்தில் கிடைக்குது.
ஆமாம், நொய்யலாத்தில் கிடைச்சது. நம்ம அந்த அந்த இது அங்கே ஒரு இது வச்சுருக்கானே, அந்த அருங்காட்சியகம், அதுலேயே கிடைச்சான்.
ம். ம்.
ஏன்னா நொய்யலாறு எங்கே இருக்குது?
ம். கடலில் இருக்க வேண்டியதெல்லாம் இங்கே இருக்குது.
கடற்கரை ஓரத்தில் இருக்க வேண்டிய நங்கூரம் அங்கே எப்படி வந்தது?
அங்கே எப்படி வந்தது? அதே மாதிரி ரோம நாட்டு காயினு இது அதெல்லாம் கூட நிறைய.
அப்போ நங்கூரத்தை அதெல்லாம் கூட வரலாம், அது ஏதோ ஒரு வெஹிக்கிள் எடுத்துகிட்டு போயிருக்கலாம்.
ஆ. ஆமாம்.
ஆனால் நங்கூரன்றது கப்பல் வந்திருக்கு.
கப்பல் கப்பல்.
அது எப்படி பண்ணியிருக்கிறாங்கன்னா, மழை காலத்தில் கரெக்டாக அந்த ஷிப்பு மாதிரி ஒன்று பண்ணி அதில் கூட்ஸ் ஏற்றி அப்படியே அனுப்பிச்சி விட்டு
ம். ம். காவிரி பூட்டிலிருந்து துறையூர் வந்தது. அதை இன்னும் கூட எக்ஸ்டெண்ட் பண்ணி உள்ள ரிவர் டிரான்ஸ்போர்ட்.
உள்ளே போட்டு போயிருக்காங்க, பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது இங்கே தண்ணி ஏதோ தடுத்து கொஞ்சம் அந்த பக்கம் வந்து மேலே ஷிப்பு போகிற அளவுக்கு ஏதோ ஒரு
ம். இப்போ பனாமா கனாலெலாம் எப்படி இல்லையா, அந்த மாதிரி ஏதோ ஒரு அந்த சைடு அரேபியா பக்கம் போகிறதுக்கான வாய்ப்பு.
பண்ணுறாங்களே, அந்த வாய்ப்பை உருவாக்கிறது. அது கேரளாவுக்கும் இங்கத்திக்கும் நெடுமுத்தி இடம். அது
முசிறிப்பட்டினத்துக்கும் நொய்யலத்துக்கும் ஏதோ ஒரு கனெக்ஷன் இருக்குது.
கனெக்ஷன் உருவாக்குறார் அவர்.
ம்.
அந்த ஷிப்பு போக்குவரத்து உருவாக்குறது அவர் சாதாரண விஷயம் இல்லை. ஏன்னா தண்ணி ஹைட்டை வந்து உருவாக்கியிருக்கார்.
ம். ம்.
அதாவது ஒரு டேம் கட்டினார்னு வச்சுக்கேன், தண்ணி வந்து மேலே மேடாக இருக்கும் அந்த மாதிரி.
இப்போ பனாமா கனாலில் ஏற்றுறாங்க இல்லையா, கப்பலை ஏற்றி அந்த சைடு.
கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்.
ம்.
அந்த மாதிரி ஒரு சிஸ்டத்தை உருவாக்கி தான் அந்த பெருந்துறைக்கு போயிருக்கு.
ம்.
பெருந்துறை தான் அந்த. அப்போ போனவர் என்ன பண்ணார்னா, சரி இங்கேருந்தால் வேலை நடக்காது, இது பிஸ்னஸ், இது நிறைய காசு கிடைக்குதுன்னு உடனே டம்மாலும் சென்னிமலைக்கு தலைநகரை ஷிஃப்ட் பண்ணுறார்.
ம். ம். ம்.
சென்னிமலை Murugan அப்புறம் ஹெட் குவார்ட்டர் ஆகிடுது.
ம்.
சென்னினா தலைவன், தலை. இப்போ இந்த இவன் அஜித் தலை தலைன்றாங்களே, அதுதான் சென்னி.
ம். அந்த சென்னியை வச்சு தான் இங்கே சென்னப்பட்டணம்.
வந்திருக்கலாம், அது வந்திருக்கலாம், கொஞ்சம் இதை இவங்க மாற்றிருக்கலாம்.
ம். மாற்றி. ம்.
ஆக்சுவலாக அது வந்து சென்னிமலைன்றது ரொம்ப நாம் பல தடவை போயிருக்கிறோம்.
சென்னி ஆண்டவர். ம்.
மேலே போனோம், கீழே வந்தோம். இன்னும் கேட்டால் அங்கே தவம் இருந்த கோயில் இருக்குது, எல்லாம் இருக்குது.
ம்.
ஆக்சுவலாக ரோடு கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி போயிடுச்சு, மெயின் ரோடு. அது மறுபடியும் சென்னிமலை வழியாக போனால் அது ரொம்ப ஃபேமஸ் ஆகிடும்.
ம்.
அது வந்து சிவபுரம் வந்து முருகர் வந்து கடைசி காலத்தில் தலைநகராத பிஸ்னஸில் வந்து போயிருக்கார் அவர்.
ம்.
ஏன் அந்த இடத்துக்கு போக வேண்டிய கட்டாயம் வருது? முதல்ல வந்து
இன்னைக்கு இப்போ திருப்பூர்லாம் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் இருக்குது. கொங்கு சைடுலாம் பார்த்தீங்கன்னா நிறைய தொழில் சிறந்து வளர்ந்துருக்குன்னா அதுக்கான மூலம் வந்து
ஆமாம், அங்கே இருக்கக்கூடிய மிளகு மற்றது நெய் அது இது.
இப்போ காங்கேயத்தில் நெய் இல்லையா, இங்கே எக்ஸ்போர்ட்டு மில்லுங்க.
இப்போ இவர் காங்கையன் காளையை கொண்டு வந்து பிரீட்லாம் உருவாக்கி நிறைய வந்து நெய்யை, நல்ல விஷயம் சொன்னேன்.
ம். ம்.
ஆக்சுவலாக அந்த பிரீடு அதிகமாகி காளைகள் மற்றதெல்லாம் உருவாக்கணும் போது நெய் உற்பத்தி அதிகமாகி அதுவும் வந்து இது ஒரு எக்ஸ்போர்ட் இது குவாலிட்டியில் வந்துடுது.
ம். ம்.
அப்போ என்ன பண்ணுறாருனாக்கா, ஒரு முதல்ல வந்து முருகர் வந்து ஒரு Sivan உடைய புள்ளியாக தான் இருந்தார்.
ம்.
ஒரு இளவரசனுக்கு உண்டான குவாலிட்டி தான் அவர்கிட்ட இருந்தது.
ம். ம்.
போர் பயிற்சி அது இதெல்லாம் வந்து கான்வெண்ட்டில் படிக்கிற மாதிரி படிச்சுட்டு இருந்தார். அதுக்கு அப்புறம் வந்து அவர் காட்டுக்கு இதுக்கு ஒரு இது பழனிக்கு வந்து மறுபடியும் ஒரு 14 வருஷம் அங்கே வந்துட்டு வரும்பொழுது இந்த மலைப்பகுதியில் இருக்கக்கூடிய வெல்த் இருக்குல்ல, மலைப்பகுதியில் என்னென்ன இருக்கும் வெல்த்து?
ம். ம்.
குறிஞ்சியில் இயற்கையான வெல்த் இருக்குல்ல, ஸ்பைசஸ் அது இது மினரல், இது பூரா அவருக்கு தெரிஞ்சு போச்சு.
ஆமாம். ஸ்பைசஸ் இது. ம். ம்.
ஏ கிளாஸ் பூரா இளவரசனாக இருந்தபோது தெரிஞ்சிருக்கும், இப்போ இங்கே போகும்போது எல்லாம் தெரிஞ்சிச்சு.
ம்.
அதனால் என்ன பண்ணிட்டாருன்னா எது டிமாண்டோ அதை பூரா அனுப்பி பிஸ்னஸ் மேன் ஆகிட்டார். ஏன்னா செட்டியார்கள்னு ஒரு குரூப் உருவாக்கிட்டார். யாருக்கு எதிராக?
ம்.
அந்த இவங்க குபேரன் குஜராத்தினுடைய இவங்க
சேடு. குபேர். ம். அதான் வட இந்தியா.
வட இந்திய குஜராத்திகள்.
ம்.
அந்த குஜராத்திகளுக்கு மாறா தென்னிந்தியாவுக்கு ஒரு பிஸ்னஸ் பீப்புள் உருவாக்கிட்ட பிறகு அவங்களுக்கு வந்து பிஸ்னஸ் ஏற்படுத்தி கொடுக்கணும்.
சவுத் தென்னிந்தியாவுக்கு ஒரு ஃபினான்ஷியல் அண்ட் பிஸ்னஸ். ம்.
அதுக்கு தான் என்ன பண்ணுறாருன்னா இன்றைக்கி வந்து செட்டியார்கள்லாம் பார்த்தீங்கன்னா வைர பிஸ்னஸ் பண்ணுவாங்க.
ம்.
வைரம், இந்த மினரல் பிஸ்னஸ் அதெல்லாம் பெருசாக பண்ணுவாங்க, ஏ கிளாஸாக பண்ணுவாங்க.
ம்.
அப்போ அதெல்லாம் அதை வந்து அவங்ககிட்ட கொடுத்து தூக்கி விட்றாரு.
இப்போ அதே மாதிரி நீங்கள் அந்த காளை விஷயம் சொல்லும்பொழுது, காளைகளை இங்கே கொண்டு வரும்பொழுது, காங்கோலாம் போயிட்டு காங்கேய காளைகள் இங்கே கொண்டு வரும்பொழுது அந்த ஜல்லிக்கட்டு விஷயங்கள்.
கண்டிப்பாக அந்த காங்கேயம்னு ஏன் பேர் வருது? இப்போ அங்கே இருக்கிற காங்கோ இங்கே இருக்கிற காங்கேயம் ஏன் வருது?
ம். ம்.
அந்த காங்கேயன் காளைகளை கொண்டு வந்து ஒரு ஒரு பெரிய லெவலுக்கு ஒரு ஒரு இது பண்ணதுனால அந்த இடத்துக்கு காங்கேயம்னு பேர் வச்சு அந்த காங்கேயத்தை வந்து டெவலப் பண்ணணும்னா கிராஸ் ப்ரீட்லாம் பண்ணணும்.
ம். பிரீடு. ம். ம்.
அதுக்கு ஒரு இது கொடுக்கணும், எக்ஸசைஸ் இதெல்லாம் பண்ணணும்.
ம்.
அதனால் அதாவது அது ஒரு பவர்ஃபுல் அந்த காளையை வந்து வீரியம் குறையாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணுறாருன்னா அந்த இதுவில் ஒன்று வந்து பாலமேடு
பராமரிப்பு பண்ணாதான் அந்த வீரியம் குறையாமல் இருக்கும். ம். ம். ஜல்லிக்கட்டு, பாலமேடு ஜல்லிக்கட்டு, அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு.
பாலமேடு ஜல்லிக்கட்டு, அலங்கார் ஜல்லி, இந்த ரெண்டு ஜல்லிக்கட்டினுடைய நோக்கமே என்னன்னாக்கா, மாடை வந்து வெளிநாட்டில் என்ன பண்ணுவோன்னா மோத விட்டு கொம்பை உடச்சி அவனை எதிர்த்து அம்பில் குத்தி அது போய் பார்த்தா காளை மாட்டு விளையாட்டுன்னுவான்.
ம். முதுகில் குத்தி ரத்தம் வர வச்சு. ம்.
அந்த மாதிரி ஸ்பெயினெல்லாம் பண்ணுவானுங்க.
ஸ்பெயின்லலாம் அந்த மாதிரி
அந்த மாதிரி இம்சையெல்லாம் பண்ணாமல் அவர் என்னன்னா மாடுகளுக்கு காளைகளுக்கு எந்த தீங்கும் இல்லாமல் ஏர் தழுவுதல்,
ம். ஏறு தழுவுதல். தழுவுதல். ம்.
அதை கட்டி பிடிக்கிறது, கட்டி பிடிச்சி ஒரு ஃப்ரெண்ட்லியாக அதை வந்து அடக்கிற அந்த வேலையை பண்ணி அதுக்கு அவார்டெலாம் கொடுத்து பரிசெல்லாம் கொடுக்குறாங்க.
கட்டி பிடிக்கும். ம். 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 ம்.
இதில் வந்து பாலன் மேடுன்றது Murugan.
பாலன்னா Murugan.
இன்னொன்று அலங்கான்றது வேறு யாரும் இல்லை, Murugan உடைய பேத்தி
ம். ம். அலங்கா. ம்.
அலங்கா.
ம்.
அப்போ இது எல்லாமே எதை குறிக்குதுன்னு சொன்னால் அவர் ஆமாம் பேர்.
ம். இப்போ இவருக்கே அலங்கார பிரியர்னு தான் பேர்.
ஆனால் Murugan வந்து காளமாட்டு சண்டை போட்டதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ம். ம்.
இந்த வேலையை செஞ்சவர் Kannan தான்.
ஓகே.
அவர் ஃபிசிக்கலாகவே காலை அடக்கிற இடத்துல போனார், அப்படிலாம் இருந்தார்.
ம்.
அவர் உண்மையிலேயே ஒரு வீரன் தான் அவர்.
ம். ம்.
ஆனால் இவர் அரசன், அதனால் அந்த
ம். இதுக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்கார்.
ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு.
ம்.
அதனுடைய வேல்யூ தெரியும் அவருக்கு.
ம்.
அதனால் அதை ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு.
ம்.
அதனால் இது வந்து ஒரு ஸ்டேடியம் கட்டி கொடுக்குறவங்க வேறு, ஸ்டேடியத்தில் விளையாடுறவங்க வேறு இல்லையா?
ம். ம். ம்.
ஸ்டேடியம் கட்டி கொடுக்குறவங்களே வந்து விளையாட முடியாது, அது பிளேயர் வேறு.
விளையாட முடியும். ம்.
அந்த மாதிரி தான் அவர் Kannan ஒரு பிளேயரு, காளை மாட்டோட சண்டை போடுறதுல ரேஸ்பெக்ட்.
ம். ம்.
ஆனால் இவங்க வந்து அதை பண்ணுறாரு.
புரியுது.
அது அந்த அளவுக்கு ஒரு பெரிய சாதனை பண்ணுறாரு.
ம். அப்புறம் இங்கே நீங்கள் சீனாலேருந்து வரும்போது பார்த்தீங்கன்னா 2, 3 விஷயத்தை கொண்டு வந்து இங்கே tamilnadu டில் இம்ப்ரூவ் பண்ணுறாரு நீங்கள். ஒன்று வந்து அந்த நம்ம அக்குபஞ்சர் இல்லைங்களா?
அதான் அப்போ இந்த அக்குபஞ்சர் மெத்தட் இருக்குல்ல, ஒன்று இங்கே சித்த வைத்தியத்தில் என்ன இருக்குன்னாக்கா மருந்து உள்ளே சாப்பிட்டு பண்ணுறது இங்கே மூலிகைகள், அதுதான் வந்து நம்ம ஊரில் அதிகமாக இருக்குது சித்த வைத்தியத்தில்.
ம். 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 மூலிகைகள். ம். ம். இருக்கு. ம். ம்.
அங்கே என்ன பண்ணுறாங்கன்னா நரம்புகள் இருக்குல்ல,
ம். எக்ஸ்டர்னல், இது இன்டர்னல் மெடிசனு, அது எக்ஸ்டர்னல் குத்தி.
ஆமாம், நரம்புகளில் வந்து ஒரு ஊசியை குத்தி அந்த நரம்பை வந்து ஆக்டிவேட் பண்ணிட்டா, அது அந்த
ம். ஊசி. ம். ஆக்ட். ம். செயலிலிருந்து இருக்கிறதெல்லாம் ஆக்டிவேட் பண்ணு.
ஆக்டிவேட் பண்ணிட்டா அது வந்து நோய் கிளியர் ஆகிடுன்ட்டு இந்த அக்குபஞ்சர் மெத்தட் வந்து சைனாவில் ரொம்ப ஃபேமஸாக இருந்ததுனால அதை கொண்டு வந்து இங்கே செயல்படுத்துகிறாரு.
ம். ம். ம்.
அப்படி செயல்படுத்தும் போது அது சும்மா சொன்னால் ஒத்துக்க மாட்டான், இது என்னது உடம்புல குத்துறாங்களாமே அப்படின்னு யாருன்னு.
ம். ம்.
அது என்ன பண்ணிட்டான்னா நம்ம ஊர் திருவிழாக்களில் திருவிழாவில் வந்து என்ன பண்ணுதுன்னா தைப்பூச திருவிழா ஏதோ தேர் இழுக்கிறாங்க, தேர் இழுக்கும்போது முதுகில் வேல் கட்டி இது பண்ணுது, ஆக்ரோஷம் வந்தது, அலை குத்துறது, அதுக்கப்புறம் நாக்கில் இது போடுறது, அதெல்லாம் பண்ணுற மாதிரி பண்ணி அந்த வேலை வந்து இது கொண்டு வந்துடுறாரு.
ம். தைப்பூசம் திருவிழா. ம். ம். அழகு குத்துவாங்க. ம். நாக்கில் குத்துறது. ம். ம். ம்.
அதே போல் அவர் கொண்டு வந்த அந்த இது இருக்கு இல்லையா, அந்த இது வெடி
சைனாவில் தான் இந்த ஃபயர் ஒர்க்ஸ், வான வேடிக்கை.
ஃபயர் ஒர்க்ஸ் எல்லாம் அதிகம் வான சிவகாசியில் கொண்டு வந்து Sivan முன்னாடியே கொண்டு வந்துட்டார் அதை.
ம். ம்.
ஆனால் இவர் என்ன பண்ணான்னா அதை எப்படி பரவலாக்குறதுன்ற வேலையை கொண்டு வந்து அவர் ஃபயர் ஒர்க்ஸ் பூரா எங்கே விடுறாருன்னா திருவிழாக்களில் முன்னாடி.
ம். ம்.
அதுவும் சைனாவிலேருந்து வந்தது தான். திருவிழாவில் முதல்ல வான வேடிக்கை விடுறாங்களே அது.
ஆமாம்.
ஏன்னா கந்தகம்ன்றது அங்கேருந்து தான் வருது இல்லையா, கன் பவுடர் அங்கேருந்து தான் வருது, கவுந்து பவுடர் அவன் தான் கண்டுபிடிச்சான்.
கன் பவுடர் கண்டுபிடிச்சவன் அவன் தான். ம்.
அது ரெண்டாவது இந்த ஊக்கு போடுறது இல்லையா, அக்கு பஞ்சரு.
ம். ம். அக்குபஞ்சர். அதே மாதிரி இந்த இது கூட, இந்த சீமையோட.
ஆமாம், வீடுகளுக்கு வந்து சீமோடு போடுறோம்.
ம். ம்.
சீமோடு போடுறது வந்து சீமை ஓடுன்னு ஏன் வருது?
ம்.
சீமையிலேருந்து வந்தது சீனா.
சீமைன்னா அதான் சீனா. வெளி
சாதாரணமாக ஓட்டு வீடுலாம் என்னென்னா நாட்டு வீடு, நாட்டு ஓடு, நாட்டு ஓடுன்னுவாங்க.
ஓலை வீடு, நாட்டு வீடு.
நாட்டு ஓடு, நாட்டு ஓடுன்றது ஒரு சின்ன சின்னதாக வந்து கொஞ்சம் வச்சு பண்ணுறது.
ம். ஆமாம்.
அது வந்து சீமை ஓடுக்கு வந்து ரொம்ப அதிகம் தேவையில்லை, அது கொஞ்சம் அட்வான்ஸ்டு.
ம். அதிகப்படியான குடியிருப்பு கட்டும் பொழுது இது சீமை ஓடு தேவை.
சீமை ஓடு கொஞ்சம் ஒரு பேஷனு, அது கொஞ்சம்.
இப்போ கூட கேரளாலலாம் நிறைய ஓடு வச்சு தான் வந்து
ஆமாம், அது tamilnadu முழுசுமே பரவிடுச்சு, சவுத் இந்தியா பூராவே எல்லாமே பரவிடுச்சு அது.
பரவிடுச்சு பரவிடுச்சு. ம்.
அது கொஞ்சம் சீமை ஓடு யார் போட்டான்னா அவன் பெரிய பணக்காரன்ற மாதிரி ஒரு இமேஜ் ஒன்று கிரியேட் ஆகி போச்சு. அது வந்து இப்போ அப்படி இருக்கு.
ம். அப்போ வந்து ஒரு இலைட்டுக்கிட்ட இருந்த அந்த விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து சாதாரண ஜனங்களும் வந்து
இல்லை, நம்ம தாத்தாவே ஒரு பெரிய பில்டிங் கட்டினார்.
ம்.
அவர் வந்து இந்த ஓட்டு வீடை பண்ணாமல் சீமை ஓடு வச்சார்.
ம்.
ஏன்னா அவர் அந்த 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 ஏரியா கற்றுக்க
அந்த ஏரியாவில் கெத்து காமிக்கணும்.
ம்.
அது அது அவருடைய கட்டுப்பாட்டில் இருக்கிற கேரளாவில் அதிகமாக பண்ணார் அதை.
ம்.
அதுக்கப்புறம் இப்போ எல்லா ஊர்லேக்கும் அது பரவ ஆரம்பிச்சது.
ம்.
அது அப்புறம் வந்துட்டான்.
ம். சரி.
இப்படி பண்ணவர்.
சரி, அப்போ இந்த 5 வருட காலகட்டங்களில் வந்து என்னென்னா, இவர் வந்து தமிழ்நாட்டை சீரமைக்கிறது எப்படி, அந்த வெளியூர் போய் எல்லா உலகத்துக்கும் போன அந்த பெஸ்ட் ஆஃப் அந்த நாலேஜ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்து இங்கே அட்மினிஸ்ட்ரேட்டிவாக இம்ப்ளிமெண்ட் பண்ணுறார்.
ம் ம்
இதுக்கு தான் இந்த 18 சித்தர்கள்.
ம்
இது ஒரு மினிஸ்ட்ரி மாதிரி, ஒன்று மருத்துவத்துக்கு, ஒன்று இன்ஜினியரிங்க்கு, அந்த மாதிரி ஒன்று ஒரு பெரிய பல்கலைக்கழகம்.
ம் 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 ஒரு பல்கலைக்கழகம்.
இப்போ அங்கே நலந்தான்னு வாங்க, அதுக்கெல்லாம் முன்னாடி இருந்த பெரிய பல்கலைக்கழகம்.
பல்கலைக்கழகம் இதுதான்
அதை வந்து ஒரு உருவாக்கி ஒரு அடுத்த கட்டத்துக்கு உலகமே திரும்பி பார்க்குற அளவுக்கு தமிழ்நாடை இம்ப்ரூவ் பண்ணணும்னு நினைக்கிறேன்.
கொண்டு வந்த முதல் உலக ஒரு மெடிக்கல் கல்லூரி, மெடிக்கல் பல்கலைக்கழகம்.
ம். ம். ம்.
மற்ற
எஜுகேஷன், அந்த சங்கம், TamilSangam, எஜுகேஷன் அண்ட் மெடிக்கல். இன்றைக்கி வரைக்கும், இன்றைக்கி கூட tamilnadu பெஸ்ட்டாக இருக்குது மெடிக்கல்லையும் எஜுகேஷன்லையும்னா, அப்போ போட்ட அந்த 3000 வருஷத்துக்கு முன்னாடி போட்ட பேஸ் தான்.
மெடிக்கல் எஜுகேஷன் அதை போட்ட பேஸ் தான், போட்ட பேஸ் தான்.
ம்.
எங்கே தடுக்குனாலும் சித்த வைத்தியத்தை அடிக்கும் இல்லையா?
ம். ம்.
சித்த வைத்தியம் வேர்ல்டு ஃபேமஸ் இன்றைக்கும் இருக்குது,
ஃபேமஸாக இருக்குது. நிறைய டாக்டர்ஸ் இங்கே தான் இருக்காங்க.
இங்கே தான் இருக்காங்க.
தமிழ்நாட்டில் தான் அதிகமான டாக்டர்ஸ் வந்து இருக்காங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ம்.
அப்படி இருக்கும் பொழுது இது Murugan ஓடு போட்ட இது பண்ணுறாரு. அதுக்கு அடுத்தது வந்து என்ன ஆயிடுதுன்னா, கிட்டத்தட்ட வந்து இந்த 4 வருஷம் அவர் சேவைகள்லாம் பண்ணுறாரு.
ம். அதுக்கப்புறம் ஓகே, அதுக்கப்புறம் என்னென்னா, நீங்கள் ஒரு பஞ்சபாண்டவர்களுக்கு சொன்ன மாதிரி இதை முடிச்சுட்டு அவர் போய் வந்து என்ன இது மகாபாரத போருக்கு என்ன பண்ணார் அப்படின்றத வந்து நம்ம அடுத்த எபிசோடில் பார்ப்போம்.
அடுத்து பார்க்கலாம்.